வணக்கம். நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு வேப்ப மரம், வேம்பு. அந்த வேம்பு பூத்து காய்க்கும். அந்த பூவை எடுத்து இப்போது நாங்கள் பார்ப்பது வந்து வேப்பம் பூ, அதாவது வேப்ப மரத்தில் இருந்து புடுங்கி எடுக்கப்பட்ட பூ, வேப்பம் பூ என்று சொல்வோம். காய விடப்பட்டிருக்கின்றது வேப்பம் பூ. அதாவது வேப்பம் மரத்திலே இருந்து பிரித்தெடுக்கப்பட்ட வேப்பம் பூ காய விடப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், இதிலிருந்து தான் வடகம் செய்வார்கள். வேப்பம் பூ வடகம். நாங்கள் வேறு ஒரு காணொளியிலே கட்டாயம் இந்த வடகம் எவ்வாறு செய்வதென்று பார்ப்போம். அதற்கு முதல் இந்த வேப்பம் பூவை பாருங்கள். இது காம்புடன் இருக்கின்றது. நாங்கள் வேப்பு வடகம் செய்யும் போது இந்த காம்பிலிருந்து இந்த பூவை அகட்டி அந்த தனியே இந்த பூவை வைத்து அவற்றுடன் உளுந்து போன்றவை சேர்த்து வடகம் தயாரிப்பார்கள். மிகவும் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள். பாருங்கள், வேப்பம்பூ வடகம் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் வேம்பு, வேப்ப மரத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற பூ காய விடப்பட்டிருக்கின்றது. இவை நன்றாக காய்ந்தவுடன் தான் வடகம் தயாரிப்பார்கள். நன்றி.